தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இன்று கடலூர் தொகுதி பாமக வேட்பாளர் தங்கர் பச்சான் மற்றும் சிதம்பரம் தொகுதி பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி ஆகியோருக்காக ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் கடலூர் தொகுதி பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அண்ணாமலை, அடித்தட்டு மக்களுக்காக மத்திய பாஜக ஆட்சி பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றியுள்ளது. தங்கர் பச்சான் வெற்றி என்பது சாமானிய மக்களின் வெற்றியாகும் என அவருக்காக வாக்கு சேகரித்தார். கடலூர் மாவட்டம் முத்துநகர் பகுதியில் அண்ணாமலை பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் போதே பாஜகவினர் ஒருவரை ஒருவர் தங்களுக்கு உள்ளேயே தாக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் அந்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவியதால் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் தகராறில் ஈடுபட்ட பாஜகவினரை அந்த பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தினார்கள். இதனையடுத்து அண்ணாமலை தனது பிரச்சாரத்தை தொடர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.